திருவன் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். நாங்கள் இப்போது பார்ப்போம், இந்த மனிதர்கள் வந்து வாழ்வது வந்து நினைப்பில் நினைப்பில் தான் எல்லா மனிதர்களும் வாழ்கிறாங்க. ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால், ஒரு கிறிஸ்தவரை, ஒரு இஸ்லாமியரை, ஒரு பௌத்தரை, எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் இருப்பது இந்த நினைப்பில் தான் அவர் இருக்கிறார். நினைப்பில் தான் அவர் வாழ்கிறார். சிறு பிள்ளையாக இருக்கும்போது, பாடசாலைக்கு செல்லும் போது, நான் ஐந்தாம் தரத்தில் புலமை பரிசில் சித்தி அடையணும், பிறகு பதினோராம் ஆண்டு ஓலெவல் சித்தி அடையணும், அப்புறம் பதிமூணாம் ஆண்டு ஏலெவல் சித்தி அடையணும், அதுக்கு பிறகு கேம்பஸ் போகணும், அதுக்கு பிறகு நல்ல தொழில் ஒன்று தேடிக்கொள்ளணும், அதுவும் பிறகு நல்லா சம்பாதிக்கணும், சம்பாரித்து கொண்டு நல்ல ஒரு குடும்பம், நல்ல கணவன் அல்லது மனைவி, நல்ல திருமணம், அதுக்கப்புறம் வீடு வாசல், வீடு ஒன்று நல்லா வீடு ஒன்று இருக்கணும், அதுக்கப்புறம் நல்ல வாகனம் ஒன்று, அப்படின்னு இந்த மனிதர்களுடைய நினைப்பில் தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு உதாரணம் மட்டுமே. எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், யாரை எடுத்து பார்த்தாலும் எல்லாமே இந்த நினைப்பில் தான் இருக்கிறார்கள். இப்போ நினைப்பில் இருக்கும் இவர்கள் மயக்கத்தில் தான் இருக்கிறார்கள். என்ன அந்த மயக்கம்? அப்போது இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இதில் இவங்க எதிர்பார்க்குறாங்க, இன்பத்தை தேடுறாங்க. அதை அதை நான் கைப்பற்றினா அதில் எனக்கு மகிழ்ச்சி, அதை நான் அனுபவிச்சா அதில் எனக்கு இன்பம், இதை நான் எப்படியாவது செஞ்சு கொண்டால் அதில் தான் எனக்கு திருப்தி அப்படின்னு நினச்சி நினச்சி அதை செய்கிறதுக்கு, அதை அனுபவிக்க, அதை தான் பெற்றுக்கொள்ள போகிறாங்க, ஓடுறாங்க.
அப்போ இப்படி ஓடி ஓடி மனிதர்கள் களைத்து தான் போனார்களே தவிர அவர்களுக்கு என்றைக்குமே அவர்கள் நினைத்தது கிடைக்கல. அவர்களுக்கு எப்போவுமே நினைச்சது கிடைக்க போகிறதும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவர்கள் அவர்கள் இருப்பது இந்த விஞ்ஞான மாயா என்கிற மனதின் மாயைக்குள்ள. பகவான் புத்தர் கூறும் இந்த விஞ்ஞான மாயா என்கிற மனதின் மாயைக்குள்ள வாழும் மனிதர்கள் எல்லாமே இந்த நினைப்பில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பது கற்பனையில் தான். உலகம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அந்த உலகத்தில் கற்பனையில் வாழ்கிறார். தான் இந்த ஐந்து சென்சர்களால், ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவானதை வெளியில் இருக்கிறது என்று எடுத்து பிடித்து கொண்டு கற்பனையில் இருக்கிறார். அவர் இந்த கற்பனையில் இருக்கும்போது அவர் நினைப்பில்தான் வாழ்கிறார். அதை அடைய, இதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று ஓடுகிறார், ஓடுகிறார், முடிவில்லாமல் ஓடுகிறார். ஓடி ஓடி கடைசியில் அவர் மண்ணுக்கே மண்ணோடு மண்ணாகி போகிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதனின் கதை இதுதான். இதை தவிர வேறு கதை ஒன்றும் இல்லை அவங்களுக்கு. எல்லா மனிதர்களும் இருப்பது நினைப்பில், கற்பனையில். அப்போ கற்பனையில் இருந்து இவங்க யாருமே இதை பெற்றுக்கொள்ளலை, இதை அடையலை, அதை யாருமே தன் வசப்படுத்தி கொள்ளலை. அவர்கள் எல்லாமே மனதின் மாயைக்கு, விஞ்ஞான மாயைக்கு அகப்பட்டு அந்த விஞ்ஞான மாயை சொன்னதை, மனதும் மனதின் மாயை சொன்னதை செய்து, மனம் சொன்னதை செய்து செய்து அதன் பின் ஓடி ஓடி கடைசியில் உயிர் பிரிந்து மூச்சு நின்றதன் பிறகு இந்த பூமிக்கு இந்த உடம்பு சொந்தமாகிறது. ஆனால் விஞ்ஞானம் என்கிற அந்த மாயை மனம் மறுபடியும் அது தன்னுடைய ஈகோவுக்கு தான், ஈகோ ஈகோவில் தான் வாழ்ந்தார் அது வரைக்கும். அப்போ அந்த மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல அவருடைய ஈகோ எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு அவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கிறது. அவர் ஆணவத்தில் இருந்ததன் காரணமாக, ஈகோவில் இருந்ததன் காரணமாக அவர் நாயாகவோ இல்லாட்டி குரங்காகவோ இல்லாட்டி வேறு ஏதோ ஒரு உயிராக அவர் பிறக்கிறார். அவோ இந்த பிறப்பு சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பிறப்பு இறப்பு என்ற பயணம் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதர்களில் யார் அவர் நினைத்ததை அடைந்தார்? யார் அந்த நினைப்பை நினைப்பை வென்றார்? யார் அந்த எதிர்பார்ப்புகளை எதிர்பார்ப்பில் அவர் மகிழ்ச்சி அடைந்தார்? எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்தவர் யார் என்று பார்த்தால் இங்கே யாருமே கிடையாது. எல்லாமே ஒரு நாளைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறாங்க. யாருமே இங்கே அவங்க நினச்சதை அடையலை, அடைஞ்சதை கொண்டுக்கிட்டு போகவும் இல்லை, அடையவும் முடியாது. அப்படி அடையும் அடைய முயற்சி செய்து அதை எடுத்துக்கிட்டு போகிறவங்களும் இங்கே யாருமே கிடையாது. அப்போது மூடத்தனத்தில் மூழ்கி இருந்து மூடத்தனத்தோடு போகும் மனிதன் துன்பத்துக்கே போகிறார். அவருக்கு இன்பம் என்பது கிடையாது, துன்பமே உரித்தானதாக இருக்கிறது. துன்பத்துக்கே அவர் போய்கொண்டிருக்கிறார். அப்போ இதற்கு எல்லாம் என்ன காரணம்? இவர் மனதிற்கு அடிமையாகியிருந்ததே காரணம். மனதின் மாயைக்கு, விஞ்ஞான மாயைக்கு அடிமையாக இருந்ததே காரணம். அப்போ மனதின் மாயைக்கு அடிமையாக இருக்கும் நாங்கள் எவ்வளவு காலம், நூறு வருடம் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அது அது வந்து உண்மையான மகிழ்ச்சியை தராது. நூறு வருடங்கள் இந்த பூமியில் நாங்கள் பெரிய மகாராஜாவை போல வாழ்ந்தாலும் அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல, நிரந்தரமான மகிழ்ச்சி அல்ல. அது மாயை, கற்பனை. நாங்கள் அந்த மனதுக்கு அடிமையாகித்தான் இருக்கிறோம் அப்பவும். அப்போ அந்த அடிமைத்தனத்திலிருந்து, மாயையிலிருந்து விடுதலை அடைந்தால்தான் எங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். அப்போ விமோச்சனம் என்ற விடுதலை கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்போம். அப்போ இந்த பயணத்துக்கு முடிவே கிடையாது. அப்போ இந்த பயணத்தில் முடிவை கண்டவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். பிறப்பு இறப்பு, பிறந்தவர் வயசு போகிறாரு, நோய் வாய்ப்படுறார், இறந்து போகிறாரு. இதற்குள்ளே எத்தனையோ கற்பனைகள், இதற்குள்ளே எத்தனையோ நினைப்புகள், இதற்குள்ளே எத்தனையோ போட்டி, பொறாமை, பழிவாங்கல். இது எதுவுமே உண்மை கிடையாது. இதில் எதுவுமே மகிழ்ச்சி இல்லை. எல்லாமே துன்பம், பொய், மாயை, கற்பனை. அப்போ அந்த கற்பனையிலிருந்து மீண்டார்கள் பகவான் புத்தர் அவர்கள். பொய்யிலிருந்து விடுதலை அடைந்தார்கள், விமோச்சனம் அடைந்தார்கள்.
அப்போது இந்த நினைப்பிலிருந்து விமோச்சனம் அடைந்து விடுதலை அடைந்து சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்தார்கள், புத்த சுபாவம் அடைந்தார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த புத்த சுபாவத்தை அடைந்ததன் பிறகு எல்லோருமே இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் இந்த விஞ்ஞான மாயைக்கு, மனதின் மாயைக்கு அகப்பட்டுத்தானே இருக்கிறார்கள். இவர்கள் போகும் வழி துன்பகரமான வழியாகவே தான் இருக்கிறது. இவர்களுக்கு இன்பம் என்னவென்று தெரியாது. இவர்கள் இருப்பது அறியாமையில், கற்பனையில், நினைப்பில். அப்போ அவர்களை துன்பத்திலிருந்து மீட்டு எடுக்கணும், துன்பத்தின் இருந்து விடுதலை அடைய செய்யணும் என்ற மகா கருணையின் காரணமாக பகவான் புத்தர் அவர்கள் அந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை போதனை செய்ய விரும்புகிறார்கள், இந்த மனிதனை துன்பத்தில் மீளச் செய்வதற்காக. அப்போது அதன்படிதான் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம் போதனை செய்யப்படுகிறது. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி நாங்கள் தெரிந்து புரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள முடியும், விமோச்சனம் அடைய முடியும், விடுதலை அடைய முடியும். அப்போ அந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் தான் உலகத்தை வெல்வார், மரணத்தை வெல்வார், விடுதலை அடைவார் என்ற பகவான் புத்தரின் கூற்றுக்கு, சத்திய தர்மத்துக்கு வரணும். பகவான் புத்தர் கூறிய தத்துவம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளணும். பகவான் புத்தர் கூறும் தத்துவம்தான் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது, நீங்கள் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை. இதுதான் பகவான் புத்தர் கூறும் தத்துவம். அப்போ இந்த தத்துவம் பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளத்தான் பட்டிச்ச சமுப்பாத தர்மம் போதனை செய்யப்படுகிறது. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். ஆன்மா உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் கூறுகையில், சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தால் நடுவில் ஒரு சக்தி பிறக்கிறது. இப்போ இந்த உற்பத்தி நிலையங்கள், சென்சர்கள், கண் கண் காது, மூக்கு, நாக்கு, உடம்பு, இந்த ஐந்து சென்சர்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்கள் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போது இதுதான் அந்த சக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இது வந்து கண்ணும் காதும் இணைந்ததன் இணைந்ததன் வடிவமாக வந்தது தான் மனது.
உதாரணமாக மேசை என்று நாங்கள் சொல்வது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுகளுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை, இது மேசை என்று. இப்போ மேசை எங்களுக்கு இன்றைக்கு வெளியில் இருக்கிறது. மேசை வெளியில் இன்றைக்கு எங்களுக்கு உண்மையாக இருக்கிறது. அப்போது எப்படி இந்த மேசை உருவானது என்று இன்றைக்கு மனிதர்கள் யாரும் அதை பற்றி சிந்திப்பது கிடையாது, பார்ப்பதும் கிடையாது. ஏனென்றால் மேசை உண்மையாக இருக்கும்போது அதை பற்றின மேசை என்ற உலகத்தில் அவர் இருக்கிறார். மேசை இருக்கும்போது அந்த மேசை என்ற உலகத்தில் அவர் இருக்கிறார். அந்த அறி அறியாமையில் தான் அவர் இருக்கிறார். அப்போது இது யாருக்கும் லேசாக புரியக்கூடிய காரணம் காரியம் கிடையாது. இதை டக்குன்னு ஒரு மனிதனுக்கு புரிந்து கொள்ள முடியாது. காரணம் இதுக்குள்ளே இருப்பது விதர்சனா தியானம். இதை நாங்கள் ஒரு விமர்சனம் மூலியமாக, இதை ஒரு ஆழ்ந்த சிந்தனையின் மூலியமாக, அதை ஒரு தேடுதலோடு இதை நாங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது எங்களுக்கு அது அகப்படும். அப்போது மேசை என்பது வந்து கண்ணும் காதும் இணைந்தது, சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணைந்த ஒரு எண்ணம் தான் மேசை. அப்போது எண்ணம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது. அப்போது மேசை என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது வந்து வெளியில் வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் உள்ளதை தான் நாங்கள் இன்றைக்கு வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நினைப்பில் தான் வாழ்கிறோம். அப்போ இதுக்கு தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. அப்போ அந்த பிஞ்சு குழந்தையின் மனம் பிரபாஸ்வரமாக இருந்தது, தூய்மையாக இருந்தது. அப்போ தூய்மையான இந்த பிரபாஸ்பரமான மனது தூய்மையற்ற நிலையை அடைந்தது. இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது. இணைந்த போது அது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது குழந்தை குழந்தைக்கு ஒன்றுமே இருக்கலை. அப்போது கண்ணும் காதும் இணையும் போது, சத்தமும் வர்ணமும் இணையும் போது அப்போ குழந்தைக்கு அது வெளியில் இருக்கிறது என்று உணர உணரத் தொடங்கியது. உதாரணமாக அம்மா அம்மா என்பவர் வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். இந்த இரண்டும் இணைந்த போது அம்மா இருக்கிறார் என்ற உணர்வு அந்த குழந்தைக்கு உருவானது. அப்போ அந்த உணர்வு தான் இந்த ஆன்மா ஆன்மாவின் பிறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அதுவரைக்கும் அங்கே குழந்தை ஒன்று இருக்கலை. அந்த பிரபாஸ்பரமான மனநிலையில் அங்கே எதுவுமே இருக்கலை, ஒன்றுமே இருக்கலை. அப்போ குழந்தையும் அங்கே இல்லை. அப்போது குழந்தைக்கு அம்மா இருக்கிறார் என்ற உணர்வில் அந்த குழந்தை பிறந்தது. அப்போது அம்மா இருக்கிறார் என்ற எடுத்துக்கொண்ட உலகில் தான் குழந்தை இருந்த பிறந்தது.
அப்போ குழந்தைக்கு அம்மா இருக்கிறார், பிறகு அப்பா, பிறகு பால், பிறகு பெட், இந்த மாதிரி எல்லாமே இப்படித்தான் உருவானது. சத்தமும் வர்ணமும் வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமானது தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது. இப்போ இணைந்ததைத்தான் நாங்கள் இணைந்ததைத்தான் குழந்தை எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. அப்போ பிடித்து கொண்ட பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி, இதுதான் சக்காய துஷ்டி. இந்த சக்காய துஷ்டி என்கிற ஆன்மா என்ற துஷ்டியில தான் இன்றைக்கு உலகம் உருவாகி இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தை வெல்வதற்கு நாங்கள் எப்படி இது உருவானது என்று பார்த்தால் தான் எங்களுக்கு அதை வெல்ல முடியும், அதிலிருந்து மீள முடியும். அப்போது நாங்கள் இருப்பது இந்த மரண பிடியில் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அந்த பிடிப்பில் இருக்கிறோம். அந்த பிடிப்பு தான் எங்களை துன்பத்துக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது, மரணத்துக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. அப்படி ஒன்று இல்லை என்றால் ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. ஆன்மா என்ற துஷ்டி தான். இந்த துஷ்டியில் தான் எல்லாமே இருக்கிறார்கள். இந்த துஷ்டி தான் உலகம். ஆன்மா என்ற துஷ்டி தான் உலகம். கண்ணும் காதும் இணைந்த போது, சத்தமும் வர்ணமும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் எல்லாமே. அப்போ துஷ்டி என்று இங்கே ஒன்று கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அவர் துஷ்டியிலிருந்து மீள்கிறார், விடுதலை அடைகிறார். துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது அப்போ அப்போ உலக உலகம் ஒன்று அவருக்கு எங்கேயுமே எங்கேயுமே அவருக்கு அகப்படாது. எங்கேயுமே அவருக்கு உலகம் ஒன்று உண்மையாக இல்லை. அப்போது உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் வாழும் மனிதன் உலகத்தில் இருக்கிறார். அப்போது மேசை இருக்கிறது, மேசை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் அவர் இருக்கிறார். அதுதான் ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து மேசை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் இருக்கிறது. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது மேசை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது, அது வெளியில் அல்ல, அது ஒரு அது மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளும் போது அவர் மேசை என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது நேத்தம் மம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து கொள்ளுகிறார், உணர்கிறார். அப்போது அந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார், சத்திய ஞானம் அடைகிறார்.
சத்திய ஞானம் அடைந்த போது அவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவருக்கு உலகம் உண்மையாகாது. අතිත්තං නාත්ථ ගම්මෙය්‍ය නප්පටික්ඛති අනංග අනාගතං පච්චුප්පන්නංච යේ ධම්මා තත්‍ර තත්‍ර විපස්සති என்கிற பகவான் புத்தர் கூறிய අතිත්තං නාත්ථ ගම්මෙය්‍ය, இறந்த காலம் முடிந்துவிட்டது, அது முடிந்த கதையாகிவிட்டது, எதிர்காலம் இன்னும் வரலை, அப்போ அதை நாங்கள் எண்ணுகிறோம். அப்போது எது இறந்த காலத்தை பற்றி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், எதிர்காலத்தை பற்றி நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த நேரத்தில் வந்த எண்ணத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது மேசை என்பது வந்து உருவானது, சத்தமும் வர்ணமும் இணைந்ததன் காரணமாக உருவானது தான் மேசை. அப்போ இந்த நேரத்தில் நாங்கள் சத்தியத்தை காணும் போது மேசை என்பது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை உரிந் புரிந்து உணரும் போது அப்போ மேசை எங்கேயும் இல்லை, அப்போ எதிர்காலத்திலேயும் இல்லை, இறந்த காலத்திலேயும் இல்லை, நிகழ்காலத்திலேயும் இல்லை. அப்போ எதுவுமே இல்லாத ஒன்றை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்தோம். அப்போ அந்த பிடிப்பிலிருந்து விடுதலை அடையும் போது மூன்று காலங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைகிறோம். இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் என்ற மூன்று காலங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறோம். சத்தியத்தை புரிந்து உணரும் போது இந்த நொடிக்குள் விழித்து கொள்கிறோம். அப்போ நொடியில் உண்மையாக, நொடி என்பது வந்து உண்மையா? நொடியில் சத்தியத்தை காணும் போது மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம் ஏதாவது உண்மை இருக்கிறதா? எங்கேயுமே எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே இங்கே இருப்பது கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை அவர் இந்த நொடியில் இருந்து கொண்டு காணும்போது நொடியிலும் எதுவும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், நினைப்பிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், கற்பனையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ விஞ்ஞான மாயா என்கிற மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அவர் எதிர்காலத்தை பற்றி அவர் போக மாட்டார். எதிர்காலத்தை பற்றின எண்ணங்கள் அவருக்கு கிடையாது, எதிர்பார்ப்புகள் கிடையாது. இறந்த காலத்தை பற்றின கற்பனை அவரிடம் இல்லை. அவர் எல்லாமே உண்மை அல்ல, எல்லாமே கற்பனை, மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது மூன்று காலங்களில் இருந்தும் அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார், சத்தியத்தோடு இணைகிறார். அப்போது சத்தியத்தோடு இணைந்த போது அவர் புத்த சுபாவத்தை அடைகிறார், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைந்த போது ஏதம் சாந்தங் ஏதம் பிரணீதங் யதிதம் சப்ப சங்கார சமத்தோ, சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார் அவர். அனைத்து எண்ணங்களிலிருந்தும் சத்தியத்தை கண்டு மீள்கின்ற போது எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைகிறார். விஞ்ஞான மாயா என்கிற இந்த மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைகிறார். இந்த நொடியில் சாந்தமான இனிமையான சுவையை அவர் அனுபவிக்கிறார். சுவையில் அவர் இருக்கிறார். சப்பூபதி பட்டினி சக்கோ விராகோ நிரோதோ நிப்பானோ என்கிற இதுவரை காலமும் பிடித்து கொண்டிருந்ததை எல்லாத்தையும் கைவிடுறார். கைவிட்டு விட்டு ஆசை, கோபம், மாயையிலிருந்து அவர் மீள்கிறார். ஆசையிலும் அவர் இல்லை, மாயையிலும் அவர் இல்லை, கோபத்திலும் அவர் இல்லை. அப்போ எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீள்கிறார். மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைகிறார், நிர்வாணம் அடைகிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய நிர்வாணம், சுவை. இந்த சுவையை பெற்றுக்கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். அப்போ இந்த சுவையை, இந்த நிர்வாணத்தை அடையும் போது அவர் மூன்று காலங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். மூன்று உலகத்திலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளிலே இருந்தும் அவர் மீள்கிறார், விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார். அப்போது எல்லாமே இந்த நொடியில்தான், இந்த நொடி மட்டுமே, இந்த இந்த நொடி மட்டுமே என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து விழித்து கொண்ட போது நொடியும் உண்மை அல்ல என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கும்போது அவர் உணர்வற்ற சுபாவத்தில் இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொண்டு நிர்வாணம் அடைகிறார். அப்போது நொடியிலும் அவர் இல்லை, நொடியும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போது இதுதான் பிரபாஸ்பரமான நிலை, தூய்மையான நிலை. அந்த தண்ணீரை போல பரிசுத்தமானது, தூய்மையான பரிசுத்தமான நீரை போல இந்த சுபாவம். அப்போ அங்கே ஆண் பெண், இது படித்தவர் படிக்காதவர், ஏழை பணக்காரர், மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இங்கே கிடையாது, எந்த ஒரு துஷ்டியும் இங்கே கிடையாது. அனைவருக்குமே ஒன்றுதான். அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அவரிடமிருந்து இந்த சத்தியம்தான் வெளிவருமே தவிர அவரிடமிருந்து எந்த ஒரு துஷ்டியும் வெளிவராது. அவர் யாரையும் எந்த துஷ்டியிலும் கோர்க்க மாட்டார். அவர் துஷ்டியில் இருக்கும் மனிதரை, துன்பத்தில் இருக்கும் மனிதரை துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய, துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழியை அவர் போதனை செய்வார். அதுதான் புத்த தர்மம். இந்த புத்த தர்மத்தை இன்றைக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமிக்க அற்புதமான மகா காம்பீரமான சத்திய தர்மம் தான் நீங்கள் இன்றைக்கு கேட்குறீங்க. இதை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களால் இதை புரிந்து உணர முடியுமா இருந்தால் நீங்கள் புத்த சுபாவத்தை அடைவீங்க. ஸ்ராவக்க புத்த என்ற நிலையை அடைந்த உங்களுக்கு மரணம் கிடையாது.
மூன்று காலங்கள் உண்மையாகாது. அப்போ மரணத்தை வென்று விமோச்சனம் அடையும், விடுதலை அடையும் வழி இதுதான். அப்போ இந்த வழி உங்களுக்கும் திறக்க இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.